ஆரம்ப பள்ளிகளுக்கான UPSR மற்றும் படிவம் 3 பயிலும் மாணவர்களுக்கான PT3 தேர்வுகள் மீண்டும் அமல்படுத்தப்படலாம் எனும் பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அப்பரிந்துரை குறித்து கடந்த சில நாட்களாக விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த ஆலோசனைக்கு பல தரப்பினர் ஆதரவு வழங்கியிருக்கும் நிலையில் நாட்டின் கல்விக் கொள்கையில் அடிக்கடி மாற்றங்கள் செய்வது வருத்தம் அளிப்பதாக சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தின் சார்பு நிலை பேராசிரியர் டத்தோ முனைவர் NS Rajendran கூறுகின்றார்.
இது முதலில் 2022இல் இது ரத்து செய்யப்பட்டதே தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். இது மிகவும் வருத்தத்தை தரக்கூடிய செய்தி. இதை அவர்கள் இருக்கின்ற நமக்கு கல்வி திட்டம் இருக்கின்றது, கல்வி பெருந்திட்டம் 2013 முதல் 2025 வரையில் Malaysian Education Blueprint என்று சொல்லப்படும் ஒரு பெருந்திட்டம் உருவாக்கப்பட்டு இப்போது அமலாக்கத்தில் இருக்கின்றது. அதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்க வேண்டுமே தவிர அவ்வப்போது அரசியல் காரணங்களுக்காகவோ மற்ற மற்ற காரணங்களுக்காகவோ இந்த முடிவுகள் எடுக்கப்படும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பினைத்தான் ஏற்படுத்துகின்றன.
இருப்பினும் UPSR மற்றும் PT3 தேர்வுகள் மீண்டும் அமல்படுத்தப்படலாம் என்ற பரிந்துரையை முனைவர் ராஜேந்திரன் வரவேற்றுள்ளார்.
ஆசிரியர்கள் தங்களுடைய மாணவர்களுடைய வளர்ச்சியை தொடர்ந்து கண்காணிக்க முடியும். அதுவும் ஒரு வெளிப்படைத்தன்மை கொண்ட தேசிய அளவிலான மதிப்பீட்டின் வழி அவர்கள் அதை அதற்காக தயார் செய்ய முடியும். ஆக இது தொடர்ந்து மாணவர்களுடைய நிலையை அந்த முக்கிய பாடங்களில், எல்லா பாடங்களிலும், குறிப்பாக அந்த முக்கிய பாடங்களில் அவர்களுடைய அடைவு நிலையை கண்காணித்து அதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்க முடியும், முன்னெடுப்பு செய்ய முடியும். அதன் வழி மாணவர்களின் கல்வித்தரம் உயரும் என்பது நிச்சயமாக என்பது நிதர்சனம். இதன் வழி இந்த நீண்ட கால அளவிலே சென்ற ஆண்டு நடந்தது போல SPM தேர்விலே 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வை எழுதாத சூழ்நிலையெல்லாம் நாம் தவிர்க்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே படிப்படியாக இதை கொண்டு செல்லும் பொழுது, SPM அளவிலே செல்லும் பொழுது அவர்கள் அந்த முடிவை எடுக்காமல் இருப்பார்கள். காரணம், அவர்கள் கல்வியில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால், அந்த முனைப்பில்லாத காரணத்தினால் பலர் தேர்வு எழுதாதிருக்கின்றார்கள்.
இந்நிலையில் புதிய பாடத்திட்டம் சீராய்வு செய்யப்பட்டு அமல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கும் நிலையில் அதனை சிறப்பாக மேற்கொள்ள வேண்டும் என்று முனைவர் ராஜேந்திரன் அறிவுறுத்தியிருக்கிறார்.
இப்போது புதிய அடுத்த 2027இலிருந்து புதிய பாடத்திட்டம் சீராய்வு செய்யப்பட்டு கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்பு வந்திருக்கின்றது. அதையும் நாம் பாடத்திட்டத்தை அல்லது செயல் திட்டத்தை உருவாக்குவது, அமலாக்கம் செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும், அதற்கு அமலாக்கம் செய்வதற்கு எல்லா தரப்பினருக்கும், அனைத்து தரப்பினருக்கும் தயார் நிலையை உயர்த்த வேண்டும். குறிப்பாக ஆசிரியர்களுடைய பணித்திற மேம்பாட்டை உயர்த்த வேண்டும். பள்ளிகளில் தலைமைத்துவம் உயர்த்தப்பட வேண்டும். ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியில் இன்னும் அதிகமான அக்கறை செலுத்தப்பட வேண்டும்.
ஆரம்ப பள்ளிகளுக்கான UPSR மற்றும் படிவம் 3 பயிலும் மாணவர்களுக்கான PT3 தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கும் நிலையில் நாட்டின் கல்விக் கொள்கையை மாற்றி அமைப்பதற்கான துணை பிரதமர் Datuk Seri Doctor Ahmad Zahid ஹமிடியின் பரிந்துரை அமைச்சரவை அளவில் விவாதிக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் நேற்று கூறியிருந்தார்.